Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோமதி பேசின பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அழுதுகிட்டே போன தங்கமயில் இங்கே சரவணனோட கடைக்கு போனதுக்கப்புறமா சரவணன் கிட்ட எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா சாப்பாடு பரிமாறுறாங்க. இங்க மயிலோட முகத்தை பார்த்த சரவணன், என்ன தங்கமயில், சாப்பாடு போடும்போது கூட எதுவும் பேசாம அமைதியா இருக்கியே, ஏன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு, என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு தங்கமயிலும் சரவணன் கிட்ட, வீட்டில் இப்படி இப்படி நடக்குதுன்னு உங்ககிட்ட விஷயத்தெல்லாம் எடுத்து சொன்னாலும் யார்கிட்டையும் எதை பத்தியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் வீட்டில் நடந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதான் அத்தை பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறேன். உங்க தம்பி கதிர் என்ன ஒரு அண்ணியாவே மதிக்காம வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போறாரு. எப்ப பார்த்தாலும் அத்தை நான் நின்னா குத்தம் நடந்தா குத்தம்னு எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து மீனாவும் ராஜியும் கூட என்ன நாளை பின்ன மதிக்காம போயிருவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. இந்த வீட்டோட மூத்த மருமகளா இருக்கிற நான் தானே வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் இழுத்து போட்டு செய்யணும். இப்படி வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் செஞ்சாலும் அத்தை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு அவங்களே எல்லா வேலையவும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சாப்பாடு கொண்டுட்டு போய் மாமாவுக்கு கொடுக்கவும் கூடாதுன்னு கேரியலையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு மட்டும்தான் நான் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கணும்னு ஆர்டரும் போட்டிருக்காங்க. அத்தை பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்க்கும்போது அவங்க என் மேலே கோவப்பட்டு பேசுனதெல்லாம் யோசிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா. அதனால தான் வர வழியெல்லாம் அழுதுகிட்டே வந்தேன் அப்படின்னு வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சரவணன் கிட்ட அழுதுகிட்டே மெதுவா ஒரு ஒரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க தங்கமயில். அதுக்கு சரவணனும், நீ ஏன் எல்லா வேலையவும் நீ மட்டுமே செய்யணும்னு நினைக்கிற? அதான் மீனாவும் அங்க ராஜியும் இருக்காங்கல்ல, அது மட்டும் இல்லை, அம்மா நீ எந்த வேலை செய்யணும்னு சொல்றாங்களோ அந்த வேலையை மட்டும் செய் மயிலு, அது மட்டுமே போதும். நீ என்னதான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா வந்தாலும் உன்னோட மாமியார் எங்கம்மா தானே, எங்க அம்மா சொல்றதை மட்டும் கேட்டு நடந்துக்கோ, அப்பதான் வீட்டில் உன்னால எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்னு சரவணன் அழுதுட்டு இருக்க தங்கமயிலுக்கு சொல்லி புரிய வைக்க பாக்குறாரு. ஆனா தங்கமயில் சமாதானப்படுத்தி பேசுற சரவணன் சொல்ற எதையுமே கேட்க தயாராகவே இல்லை. இங்க தங்கமயில் சரவணன் கிட்ட, இப்படிதான் மாமா, ஏற்கனவே உங்க தம்பி என்னை வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போனாரு. கதிர்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுங்கன்னு சொன்னேன், ஆனா எதுவுமே நீங்க செய்யல. இப்ப அத்தை என்னடானா எனக்கு ஆர்டர் போட்டு வேலை எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா நீங்க உங்க அம்மா கிட்ட பேசி அத்தைக்கு புரிய வச்சு எப்பயும் போல மாமாவுக்கும் உங்களுக்கும் கூட சாப்பாடை நானே கொண்டு வரலான்னு ஒரு முடிவுக்கு கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா நீங்க எப்பயும் போல அத்தைக்கு சப்போர்ட் பண்ணி எனக்காக யார்கிட்டயுமே பேச மாட்டீங்க போலயே. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த விஷயத்த இப்படியே விட்டா சரிப்பட்டே வராது.
அத்தை என்னை திட்டும்போது அந்த இடத்துல ராஜியும் மீனாவும் கூட நின்னாங்க. இப்படியே போச்சுன்னா இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற மரியாதையை எனக்கு யாருமே தரமாட்டாங்க. அதனால கண்டிப்பா இன்னைக்கு சாயந்தரம் நீங்க வீட்டுக்கு வந்த உடனே கண்டிப்பா கோமதி அத்தையை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பத்தி நீங்க விசாரிச்சே ஆகணும். நான் எப்பயும் போல உங்களுக்கும் மாமாவுக்கும் என் கையால சமைச்சு நான் கேரியர்ல கொண்டு வந்தே ஆகணும். இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற உரிமையை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க தயாராகவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஏன் இந்த வீட்டோட மருமகளா இருந்தா எனக்கு பிடிச்ச எந்த வேலையும் நான் செய்யக்கூடாதா? நான் அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு உங்க அம்மா கோமதி எனக்கு ஆர்டர் போடுறதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை மாமா. தயவு செஞ்சு இந்த விஷயத்த பத்தி உங்க அம்மா கிட்ட பேசி ஒரு முடிவுக்கு வாங்கலேன் அப்படின்னு தங்கமயில் மறுபடியும் மறுபடியும் சரவணன் கிட்ட இந்த விஷயத்த வச்சு ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சரவணன் தங்கமயில் கிட்ட, இப்போ சாப்பாடு கொடுக்க தானே வந்த, அதான் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேல, எங்க அம்மா கிட்ட மெதுவா நான் என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு நீ சொன்ன மாதிரியே ஒரு முடிவுக்கும் கொண்டு வரேன். அது வரைக்கும் நீ வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ணாம அம்மா சொல்ற வேலையை மட்டும் பாரு மயிலு அப்படின்னு சாப்பாடு கொடுக்க வந்த தங்கமயில் ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறத பார்த்த சரவணன் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி ஒரு வழியா அங்கிருந்து வீட்டுக்கு அனுப்பிடுறாரு சரவணன். இங்க தங்கமயில் வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவங்க அம்மா பாக்கியம் தங்கமயிலுக்கு கால் பண்ணி, என்ன மயிலு வீட்டுக்கு போயிட்டியா? நான் ஏற்கனவே உங்க வீட்டுல இருந்து தான் வரேன். நீ சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே நாசுக்கா உன் மாமியாருக்கும் மாமனாருக்கும் புரிய வச்சிருக்கேன். மறுபடியும் உங்க அத்தை உன் வழியில தலையிடவே மாட்டாங்க. உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய அந்த கோமதி கண்டிப்பா கொடுத்தே ஆவாங்க. நீ எப்பயும் போல சாப்பாடை உன் மாமனாருக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் எடுத்துட்டு போகலாம். இனி நீ கவலையே படாத. அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நீ சொல்றத கேட்டு தான் நடக்கணும். அப்படி நீ செஞ்சா மட்டும்தான் அந்த வீட்டில் உனக்குன்னு ஒரு உரிமை இருக்கு. மூத்த மருமகன்னு நீயும் தலை நிமிர்ந்து வாழ முடியும். ஏற்கனவே உன் கல்யாணத்துக்காக இங்க கவரிங் நகையெல்லாம் போட்டு வேற அனுப்பியிருக்கேன். அதனால உன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நாம மாட்டிக்க கூடாதுன்னா உன் வீட்டுக்காரர் சரவணன் நீ சொல்றதை தான் கேட்கணும், நீ சொல்றதை தான் செய்யணும். அப்படி நீ அவரை மாத்தி காட்டணும். சரவணனும் உன் மாமனாரும் நீ சொல்ற பேச்சை கேட்டாங்கன்னா அங்க உன் அத்தை உன்னை அதிகாரம் பண்ண வாய்ப்பே கிடையாது. நீ அங்க மூத்த மருமகளா தலை நிமிர்ந்து வாழலாம் தங்கமயில் அப்படின்னு சொல்லி எப்பயும் போல தங்கமயிலுக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இங்க தங்கமயிலும் இன்னைக்கு என் வீட்டுக்காரர் வரட்டும், கண்டிப்பா அத்தைக்கு சொல்லி புரிய வச்சு என் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில சரவணனை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க தங்கமயில். இங்க பாண்டியனோட வீட்டுக்கு பாக்கியம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா இங்க ராஜி மீனா கிட்டையும் கோமதி கிட்டையும் எனக்கு என்னவோ நம்ம மயிலக்கா தான் அவங்க அம்மாக்கு கால் பண்ணி இங்க வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் மயிலக்காவோட அம்மாவும் அப்பாவும் வீட்டுக்கு வந்து மயிலக்காவே இங்க மாமாவுக்கும் இங்க சரவணன் மாமாவுக்கும் சாப்பாடு கொண்டு போவாங்கன்னு ரொம்ப ஆணித்தரமா பேசிட்டு போறாங்க அப்படின்னு ராஜி எல்லார்கிட்டையும் சொன்னதை கேட்ட கோமதி, அந்த தங்கமயில் அவங்க அம்மா கிட்ட சொன்னாலும் சரி, என் வீட்டுக்காரர்கிட்டயே சொன்னாலும் சரி, நான் இனிமேல் தங்கமயில கடைக்கு சாப்பாடு கொண்டு போக விட போறதே கிடையாது. தங்கமயில் வேணும்னா சரவணனுக்கு எப்ப வேணாலும் சாப்பாடு கொண்டு போகட்டும், அதை பத்தி நான் எதுவும் பேச போறதில்ல. ஆனா இந்த வீட்டோட எல்லா உரிமையும் எடுத்துக்கிட்டு நான் தான் வீட்டில் பெரியவ அப்படின்னு ஆடிட்டு இருக்க இந்த தங்கமயில நான் இனி சும்மா விட போறதே கிடையாது. என்கிட்ட இந்த தங்கமயில் நல்லா வாங்கி கட்டிக்க தான் போறா. அவ வேலையை மட்டும் பார்க்காம என்ன வம்புழுக்கிற மாதிரி இந்த தங்கமயில் செஞ்சானா அப்புறம் அந்த தங்கமயில நான் சும்மா விட போறதே கிடையாது அப்படின்னு கோவமா பேசிட்டு இருக்காங்க கோமதி. இங்க வீட்டுக்கு வந்த தங்கமயில் கோமதி கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் எதுவுமே பேசாம தன்னுடைய ரூம்ல போய் உக்காந்துக்கிறாங்க. சரவணன் வந்த உடனே கண்டிப்பா கோமதி அத்தை கிட்ட பேசி புரிய வைப்பாங்க, இனி பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க சமயத்துல இங்க சரவணன் ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராரு. இங்க வீட்டுக்கு வந்த உடனே மயில் சரவணன் கிட்ட, எங்க நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, இல்ல எப்பயும் போல மறந்து போச்சுன்னு சமாளிக்க போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சரவணன், இல்ல மயிலு, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. ஆனா அம்மா யார் மனசும் புண்படுற மாதிரி நடந்துக்கவே மாட்டாங்க. அதனால அம்மாவோட மனசை நீ தான் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும். இப்ப நீ சொன்னேன்னு அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்த பத்தி விசாரிச்சா என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா? நான் அப்ப சொன்ன மாதிரியே எங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எங்க அம்மா சொல்ற வேலையை மட்டும் நீ செஞ்சுட்டு அமைதியா வீட்டுல இருந்தனா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. இந்த ஒரு சின்ன பிரச்சனையை வச்சுக்கிட்டு எங்க அம்மா கிட்ட போய் கேட்க எனக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு சரவணன் தன்னுடைய முடிவா சொல்றாரு. உடனே மயில் பயங்கர கோவமா, நீங்க எப்ப பார்த்தாலும் உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கே சப்போர்ட் பண்றீங்களே தவிர்த்து நான் சொல்றது என்னன்னு விசாரிக்கவும் மாட்டேங்கிறீங்க, எனக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய உரிமையவும் தர மாட்டேங்கிறீங்க. அப்ப நான் எதுக்கு தான் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு ஓரமா உட்காந்து மயில் ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரவணனுக்கு அப்பதான் புரிய வருது, இங்க மீனா நல்லா படிச்சு வேலைக்கு போறாங்க, இங்க ராஜியும் காலேஜுக்கு போறாங்க, மீதி டைம்ல நல்லா படிக்கிறாங்க. ஆனா தங்கமயில் என்னவோ நல்லா நிறைய படிச்சிருக்கா, ஆனா வேற வேலை இல்லாததுனால வீட்டு வேலை எல்லாத்தையுமே தானே இழுத்து போட்டு செய்யணும்னு நினைக்கிறா போல. பேசாம தங்கமயில் அவ படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலைக்கு போனா என்ன அப்படின்னு யோசனை பண்றாரு சரவணன். இங்க சரவணனுக்கு தங்கமயில் என்னவோ பத்து பன்னெண்டு வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, மேற்கொண்டு எதுவுமே படிக்கல, தான் நிறைய படிச்சதா பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாததுனால தங்கமயில வேலைக்கு அனுப்புனா வேலையை செய்வாங்க, வீட்டு வேலை செய்யறது கொஞ்சம் குறையும், இங்க வீட்லையும் தங்கமயிலால எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். இங்க சரவணன் அழுதுட்டு இருந்த தங்கமயில் கிட்ட, நீ அழாத மயிலு, நீ சொன்ன பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவை நானே கொண்டு வந்திருக்கேன், இனி உனக்கு எந்த கவலையுமே இருக்காது அப்படின்னு சொல்ல, இங்க தங்கமயில் அப்ப நாம சொன்ன மாதிரியே என் வீட்டுக்காரர் சரவண இங்க கோமதி அத்தை கிட்ட போய் அந்த விஷயத்தை பத்தி பேச போறாரு போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க சமயம் சரவணன் தங்கமயில் கிட்ட, பேசாம நீ படித்த படிப்புக்கு இங்கே மீனா மாதிரியே ஒரு நல்ல வேலைக்கு போனால் கை நிறைய சம்பாதிக்கலாம். வீட்டில் உள்ள எல்லாரும் மீனா மாதிரியே உன்னையும் மதிப்பாங்கல்ல. நீ இப்படி வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது மயிலு அப்படின்னு சொல்லி புரிய வைக்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். இப்படி பேசின பேச்சை கேட்டு இங்க தங்கமயில் நடுநடுங்கி போயிடுறாங்க. உடனே அழுதுட்டு இருந்த தங்கமயில், என்னங்க சொல்றீங்க? இந்த பிரச்சனையை பத்தி இங்க கோமதி அத்தை கிட்ட போய் விசாரிப்பீங்கன்னு பார்த்தா என்ன போய் மீனா மாதிரியே இங்க வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்றீங்க? மீனா வேலைக்கு போறதே எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நான் படித்த படிப்புக்கு நான் வேலைக்கு போகணுமா அப்படின்னு நினச்ச மயில் மனசுக்குள்ளேயே, நான் வெறும் பத்து பன்னெண்டு தான் படிச்சிருக்கேன், இப்போ இவர் என்னடானா வேலைக்கு போகணும்னு சொல்கிறாளே, நான் படிக்காதவன்னு இவருக்கு தெரிய வந்துருமோ அப்படின்னு ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க தங்கமயில். அதுக்கு சரவணன், ஆமா தங்கமயில், நீ தான் எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்கியே, இப்போ மீனாவை பாரு, நல்லா படித்து கவர்மெண்ட்டில் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அப்பாவும் மீனா வேலைக்கு போகிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கல்ல, நீயும் படித்து முடிச்சிருக்க, நல்ல உனக்கு நாலேஜும் இருக்குது, அதனால் நீ வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அப்பா எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் உன்னையும் வேலைக்கு அனுப்புவார். நீ மட்டும் வெளியில் போய் வேலை செஞ்சனா வீட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, அம்மாவும் உன்னோட விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட மாட்டாங்க. நீயும் கை நிறைய சம்பாதிச்சனா எனக்கும் மதிப்பு தானே தங்கமயில். வேணும்னா சொல்லு, வெளியில வேலைக்கு அரேஞ்ச் பண்ணட்டுமா? நீ படித்த படிப்புக்குண்டான சர்டிஃபிகேட் எல்லாம் காமிச்சேன்னா கண்டிப்பாக உனக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும், அதிகமாகவும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சரவணன் சொல்கிறத கேட்டு ரொம்பவே தங்கமயில் பயந்து போயிடுறாங்க. எங்கள் அம்மா வேற இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுக்காக பொய்க்கு மேலே பொய் சொல்லியிருக்காங்க. நகை எல்லாமே கவரிங், ஆனால் தங்கத்தில் கிலோ கணக்கில் நகை போட்டதா பொய் சொல்லியிருக்கோம். நான் படித்ததோ கம்மியான படிப்பு தான், ஆனால் எம்ஏ இங்கிலீஷ் படித்ததா வேற பொய் சொல்லியிருக்கோம். இங்கே என் வீட்டுக்காரர் பேசுகிறதெல்லாம் கேட்டால் நான் இவங்கக்கிட்ட படிக்காதவனு வசமாக மாட்டிப்பேன் போலையே. பேசாமல் அத்தை பேசின பேச்சுக்கு கீழ்ப்படிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக வீட்டில் இருக்கிறது தான் நல்லது போல. இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்குனா மறுபடியும் என் வீட்டுக்காரர் என்னை வேலைக்கு அனுப்பணும்னு என்னோட சர்டிஃபிகேட் எல்லாம் கேட்டால் நான் என்ன செய்யறது அப்படின்னு இந்த பிரச்சனை மூலமாக வீட்டில் பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு நினச்ச தங்கமயில், வீட்டில் மூத்த மருமகன உரிமை உரிமை எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு நினச்ச தங்கமயிலுக்கு பெரிய ஆப்பு வைக்கிற மாதிரி சரவணன் எடுத்த இந்த முடிவால் சரவணன் கிட்ட வசமாக மாட்டிப்போமோ அப்படின்ற பயத்தில் வாயடைச்சு போய் நிற்கிறாங்க தங்கமயில்.